உலகை வியக்க வைத்த இந்தியா, 8.2% GDP வளர்ச்சி, நிபுணர்களையே திகைக்க வைத்த அதிர்ச்சி சாதனை. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ மிகவும் முக்கியமானது. காரணம் என்னன்னா, இந்திய பொருளாதாரம் உலகமே slow down, recession, conflict risk என்று பயப்படுற நேரத்துல அதிர்ச்சியான ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறது. அது என்ன தெரியுமா? 8.2% GDP growth. ஆம், 2025-26 நிதியாண்டின் இரண்டாம் காலாண்டில் இந்தியா உலகையே வியக்க வைக்கும் அளவுக்கு 8.2% வளர்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. இது சாதாரண எண் இல்லை. இது உலக பொருளாதார குழப்பத்தையும் வென்ற வளர்ச்சி, நிபுணர்கள் கணிப்பை மீறிய வரலாற்று சாதனை, இந்திய சேவைத்துறையின் வலிமையை சொல்வது, இந்திய மக்கள் நுகர்வு சக்தி எவ்வளவு அதிகமாயிருக்கிறது என்பதை காட்டுவது. முக்கியமாக இந்த வளர்ச்சி RBI சொன்ன கணிப்பை தாண்டிய வளர்ச்சி, மேலும் பெரும்பாலான பொருளாதார நிபுணர்களின் எதிர்பார்ப்பை தூக்கி எறிந்த எழுச்சி. இது ஏன் முக்கியம்? உலக பொருளாதாரத்தை இழுத்து கீழே தள்ளும் பல காரணங்கள் இருந்தன. உயர்ந்த எண்ணெய் விலை, அமெரிக்க வட்டி உயர்வு, சீன பொருளாதார மந்தம், ஐரோப்பாவின் வளர்ச்சி நின்று போன நிலை, உலக வர்த்தக மோதல்கள், அமெரிக்கா விதித்த புதிய சுங்க வரிகள். இந்த சூழலில் 8.2% என்கிற வளர்ச்சி இயல்பு வளர்ச்சி இல்லை. இது கட்டாயம் ஆய்வு செய்ய வேண்டிய சாதனை. அதனால்தான் இன்று Tamizhan IQல நான் முழுமையா, தெளிவா, எளிமையான தமிழ்ல இந்த வளர்ச்சியின் பின்னணி, ஒவ்வொரு துறையின் பங்களிப்பு, ஏன் இது பெரிய செய்தி, எதற்கெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன முன்னேற்றம் நமக்கு காத்திருக்கிறது, எல்லாத்தையும் சொல்றேன். ஏனென்றால் GDP என்பது ஒரு எண் மட்டுமில்ல, அது உங்க வேலைவாய்ப்பு, உங்க சம்பளம், உங்க செலவுகள், உங்க வாழ்க்கை தரம், இவையெல்லாத்தையும் நெருக்கடி இல்லாமல் வைத்திருக்கிற தீச்சுடர். அதைத்தானே இப்போ இந்தியா 8.2% வளர்ச்சி மூலம் மேலே தள்ளி சுட்டிருக்கிறது. வீடியோவின் கடைசி வரை இருங்க. வாசிக்க வசதியாக, உணர்ச்சியுடன், எளிமையான மொழியில் இந்த வளர்ச்சியின் முழு படம் உங்களுக்கு தெளிவாக வரும். இந்த வளர்ச்சி ஏன் வரலாறு? இது 6 காலாண்டுக்கு பின்பு இந்தியா பதிவு செய்த உச்சமான வளர்ச்சி. கடந்த நிதியாண்டு Q2 FY25 சுமார் 2024-25 வளர்ச்சி எவ்வளவு தெரியுமா? 5.6%. இப்போ 8.2%. இது சாதாரண முன்னேற்றம் இல்லை. இது 2.6% புள்ளிகள் உயர்வு. இந்த அளவுக்கு ஒரு நாட்டின் வளர்ச்சி அடிக்கடி நடப்பதில்லை. நிபுணர்கள் என்ன சொன்னார்கள்? இந்தியன் எக்ஸ்பிரஸ் கருத்து கணிப்பு 7.3% growth. RBI சொன்ன கணிப்பு 7% growth. நிஜத்துல என்ன நடந்தது? 8.2%. அதாவது இந்தியாவே எதிர்பார்ப்பை மீறும் நாடு என்று மறுபடியும் நிரூபணம் பண்ணிட்டுச்சு. இந்த வளர்ச்சியை கொண்டு வந்த சக்தி என்ன? பல விஷயங்கள் சேர்ந்து ஒரு வலுவான பொருளாதார இயக்கத்தை உருவாக்கியிருக்கிறது. ஒன்று, நுகர்வோரின் செலவு அதிகரித்துள்ளது, பிரைவேட் கன்சம்ஷன். இது இந்தியாவின் முதுகெலும்பு. GST குறைப்புக்கு பிறகு மக்கள் மீண்டும் வெளியே சென்று செலவழிக்க ஆரம்பித்தாங்க. உணவு, ஆடைகள், மின் சாதனங்கள், பயணம், ஆன்லைன் ஷாப்பிங், இது எல்லா பிரிவிலும் செலவு தள்ளி போவதில்லை. அதனால PFC 6.4%-இலிருந்து 7.9% உயர்ந்திருக்கிறது.
சேவைத்துறையின் அசுர எழுச்சி. சேவை என்பது இந்தியாவின் இரத்த ஓட்டம். அந்த துறையே இந்த வளர்ச்சியை தள்ளிச் சென்றது. மொத்தமாக சேவைத்துறை வளர்ச்சி 9.2%. அதில் நிதி சேவைகள், ரியல் எஸ்டேட், தொழில்துறை சேவைகள் இவை 10.2% வளர்ச்சி. இது ஒரு நாட்டுக்கு என்ன அர்த்தம்? அதாவது மக்கள் நம்பிக்கையோட நிதி நடவடிக்கைகள் செய்யறாங்க. வீடுகள் வாங்குறது, விற்கிறது அதிகமா இருக்கிறது. சேட் பாயிண்ட் இல்லாத வேலைகள், டிஜிட்டல் சர்வீசஸ், லீகல் டெக்னாலஜி சேர்ந்து வளருது. அதனால பணம் ஓடுற ரேட்டும் வேலை வாய்ப்பும் ரெண்டுமே உயர்ந்திருக்கு. உற்பத்தி துறையில் மிக நல்ல வளர்ச்சி. மேனுஃபேக்சரிங் 9.1%. இந்தியா அடுத்த 10 வருடம் எரிய போகிற துறையே மேனுஃபேக்சரிங். இந்த குவார்ட்டர்ல அந்த துறை 6 காலாண்டுகளுக்கு பிறகு அசத்தலான 9.1% வளர்ச்சி கண்டிருக்கிறது. இதுதான் மேக் இன் இந்தியா எங்க போகிறது என்பதற்கு விடை. கட்டுமானத் துறையின் வலிமையான 7.2% வளர்ச்சி. கட்டிடங்கள், சாலைகள், பாலங்கள், ரயில்வே எல்லாமே வளர்ச்சிக்கு எதுவும் செய்யலைன்னா ஒரு நாட்டின் அடித்தளம் வளராது. இந்த குவார்ட்டர்ல கட்டுமானத்துறை 7.2% வளர்ச்சி எடுத்திருக்கிறது. இது சாதாரண வளர்ச்சி இல்லை. இது அரசு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை கடுமையாக உயர்த்தியிருக்கிறது என்பதற்கான தெளிவான சிக்னல். அரசின் முதலீடு. மோஸ்பி மற்றும் டிபிஎஸ் பேங்க் நிபுணர்களின் பகுப்பாய்வு சொல்லுது, இந்த குவார்ட்டர்ல அரசின் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் 31% உயர்ந்திருக்கிறது. அதாவது அரசு சாலைகள், ரயில்வே, பால் விநியோக திட்டங்கள், மின்சார திட்டங்கள் ஆகியவற்றில் சொல்லப்போனால் மாபெரும் முதலீடு செய்திருக்கிறது. அதனால GFCE 7.3% உயர்ந்திருக்கிறது.
இந்தியாவின் பொருளாதாரம் எப்படி இவ்வளவு நிலைத்திருக்கிறது? பல நாடுகள் மந்த நிலையோடு போராடுற நேரத்துல இந்தியா ஒரு ஐலண்ட் ஆஃப் ஸ்டெபிலிட்டி. அதற்கான காரணங்கள்: வட்டி விகித நிலைத்தன்மை, GST வரி சீரமைப்பு, மத்திய அரசின் கட்டுமான தள்ளுபடி, நுகர்வோர் நம்பிக்கை, சேவைத்துறையின் உச்சநிலை, உற்பத்தியின் எழுச்சி, மிதமான உறவு பண்ணை விலை. இவை சேர்ந்து இந்த 8.2% வளர்ச்சிக்குப் பின்னால் ஒரு பாதுகாப்பான குஷனாக இருந்திருக்கிறது. மிதமான வளர்ச்சி கண்ட துறைகள். எல்லா துறையும் அசத்தல்ல. சில துறைகள் சாதாரண வளர்ச்சியைத்தான் காட்டின. விவசாயம் 3.5%, மின்சாரம், எரிவாயு, குடிநீர் 4.4%, மைனிங் மழைக்காலம் காரணமாக சற்று குறைவு. இது எதிர்பார்க்கப்பட்டதே. உண்மையில் விவசாயம் 3.5% என்று இருந்தாலும் இந்தியாவின் மொத்த வளர்ச்சியை எந்த தடையும் இல்லாமல் அமைதியாக ஆதரித்தது. ஏன் உலகமே இதை கவனிக்கிறது? இந்த 8.2% நம்பர் சாதாரண இந்தியா வளர்ச்சி அல்ல. இது சைனா ஸ்லோடவுன் இருக்கும் நேரத்துல இந்தியா தொடர்ந்து வேகமா ஓடுறது. அமெரிக்கா ரெசிஷன் பேசுற நேரத்துல இந்தியா double digit services growth காட்டுறது. யூரோப் ஸ்டாக்னேஷனுக்கு மத்தியில் இந்தியா பாசிட்டிவ் மொமெண்டம் காட்டுறது. இதுதான் காரணம் உலகம் முழுவதும் இந்த எண்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த எண்கள் வெளிவந்தது ஏன் முக்கியமான நாள்? இந்த தகவல்கள் RBIயின் மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் வர இருக்கிற 3 நாட்களுக்கு முன்புதான் வெளியானது. RBI repo rate cut செய்யலாமா அல்லையா? அதுக்கு இந்த எண் மிக முக்கியமான டேட்டா பாயிண்ட்.
இப்போ இந்தியா எப்படி 8.2% வளர்ச்சி எட்டியது? துறைகள் எப்படி செயல்பட்டன? எந்த துறைகள் நம்மை முன்னே தள்ளின? இந்த வளர்ச்சிக்கு பின்னால் உள்ள கணக்குகளையும் உண்மையான பொருளாதார இயக்கத்தையும் சீராக பார்க்கலாம். 1. சேவைத்துறையின் ஆதிக்கம், 9.2% வளர்ச்சி. இந்தியாவின் உச்ச சக்தி எது என்றால் எந்த காலத்திலும் பதில் ஒரே ஒன்று, சேவைத்துறை. தகவல் தொழில்நுட்பம், நிதி சேவைகள், காப்பீடு, ரியல் எஸ்டேட், ஹோட்டல்கள், பயணம், தொழில்முறை சேவைகள், இந்த எல்லாவற்றையும் சேர்ந்துதான் சேவைத்துறை கட்டமைக்கப்பட்டுள்ளது. இந்த குவார்ட்டர்ல இந்த துறை 9.2% வளர்ச்சி எடுத்திருக்கிறது. அதிலும் உயர் செயல்திறன் காட்டிய துணைத்துறைகள் நிதி, ரியல் எஸ்டேட், தொழில்முறை சேவைகள் 10.2%. இது ஏன் பெரிய விஷயம்னா, இந்த மூணு துறைகளும் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தின் உள்நம்பிக்கையை அளக்கும் பகுதி. நிதி சேவை மந்தமாகிறதானால் பொதுவாக கைத்தொகை சுழற்சி குறையும். ஆனா இப்போ டபுள் டிஜிட் growth. இதுதான் வளர்ச்சியின் முதல் எந்திரம். இரண்டாம் துறை மேனுஃபேக்சரிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன். மேனுஃபேக்சரிங் 9.1% வளர்ச்சி. 6 காலாண்டுகளுக்கு பிறகு இந்த அளவுக்கு பெரிய எழுச்சி வந்திருக்கிறது. இந்த எழுச்சிக்கு காரணங்கள் இந்திய நிறுவனங்களின் முதலீட்டு நம்பிக்கை உயர்வு, உலகளாவிய சப்ளை செயின் இந்தியாவை நோக்கி திருப்பம், மத்திய அரசின் PLI திட்டங்களின் தாக்கம், அந்தரங்க சந்தை தேவை உயர்வு, GST ரேஷனலைசேஷனின் நல்ல விளைவு. இந்த வளர்ச்சி மேக் இன் இந்தியா என்பதை குறிக்கோள் மட்டுமல்ல, உண்மையில் நடக்கிறது என்பதற்கான சான்று. கன்ஸ்ட்ரக்ஷன் 7.2%. இது இந்திய பொருளாதாரத்தின் அடித்தள துறை. அரசின் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகரிப்பு இந்த துறையில் நேரடியாக தாக்கம் வரவழைத்துள்ளது. கட்டுமானத்துறை வளர்ந்தால் வேலைவாய்ப்பு பெருகும். எஃகு, சிமெண்ட், போக்குவரத்து எல்லாம் வளர்ச்சி அடையும். மாநிலங்களின் உள்ளூர் பொருளாதாரம் சுழல ஆரம்பிக்கும். அதனால் கன்ஸ்ட்ரக்ஷனின் 7.2% வளர்ச்சி நாட்டின் அடித்தள வலிமையை பேசும் எண். மூன்றாவது, உற்பத்தி மற்றும் சேவை சேர்ந்து செகண்டரி செக்டார் 8.1%. செகண்டரி செக்டார் என்பது manufacturing, electricity, construction, gas and water supply. இந்தது மொத்த வளர்ச்சி 8.1%. இது அசத்தல். இதன் அர்த்தம் உற்பத்தி பிளஸ் கட்டுமானம் சேர்ந்து நாட்டின் தொழில்துறை இரத்த ஓட்டத்தை மேலும் வேகமாக ஓட வைத்திருக்கிறது. நான்காவது, நுகர்வோர் செலவின் எழுச்சி PFCE 7.9%. நாட்டின் நுகர்வு சக்தி தனியார் இறுதி நுகர்வு செலவினம் PFCE கடந்த வருடம் 6.4%, இப்போ 7.9%. GST குறைப்பு, குறைக்கப்பட்ட பணவீக்கம், வேலைவாய்ப்பு நிலைத்தன்மை, இளம் மக்கள் செலவழிக்க தயங்காமை, இவை சேர்ந்து இந்த வளர்ச்சிக்கு பெரும் சக்தியாக இருந்தன. நீங்க ஒரு நாட்டோட மக்கள் செலவழிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, அந்த நாடு வளர்ச்சியை நிறுத்த முடியாது. அதுதான் இப்போ நடக்குது.
விவசாயம் 3.5%, சராசரி ஆனால் நிலைத்த வளர்ச்சி. இந்த வருட மழை அதிகமாக இருந்த பகுதிகளும் குறைந்த பகுதிகளும் உள்ளன. ஆனா விவசாயத்துறை 3.5% வளர்ச்சி எடுத்திருக்கிறது. விவசாயம் எப்போதும் மிதமான வளர்ச்சிதான் காட்டும். ஆனா அது இருந்தால்தான் உணவு விலை மிதமாக இருக்கும். அதுதான் இப்போ நடந்திருக்கிறது. 6. எலக்ட்ரிசிட்டி, கேஸ், வாட்டர் 4.4%. சாதாரண வளர்ச்சி, ஆனா நம்பகமான வளர்ச்சி. இதுவும் நாட்டின் உற்பத்திக்கு ஒரு நல்ல ஆதரவு. இந்த வளர்ச்சி ஏன் பெரிய அதிர்ச்சியோடு பார்க்கப்படுகிறது? அதன் காரணங்களைப் பற்றி நிபுணர்கள் சொன்ன கருத்துக்களை பார்ப்போம். RBI ஏற்கனவே இந்த வருடத்துக்கு 6.8% growth மட்டுமே இருக்கும் என கணித்தது. இந்த குவார்ட்டர்ல வந்த 8.2% அந்த மதிப்பீட்டை மிகப்பெரிய அளவில் உயர்த்தியிருக்கிறது. அதனால அடுத்த வாரம் நடக்கிற MPC கூட்டத்தில் RBI growth forecast உயர்த்தும் வாய்ப்பு உண்டு. அரசு பொருளாதார ஆலோசகர் வி. அனந்த நாகேஸ்வரன் அவர் என்ன சொல்கிறார்? இந்தியாவின் இந்த வருட வளர்ச்சி குறைந்தது 7% இருக்கும். உண்மையில் அதற்கு மேல் போகும். இது இந்த குவார்ட்டர் எவ்வளவு வலிமையானது என்பதை காட்டும் உரை. DBS bank senior economist Radhika Rao அவரது கருத்து, இந்த வளர்ச்சி உயர்ந்த அரசு முதலீடு, தொழில்துறை எழுச்சி, சேவைத்துறையின் நுகர்வு மற்றும் நடுத்தர வர்க்கத்தின் செலவினம் இவைகளால் தான் ஏற்பட்டது. அவர் குறிப்பிட்ட முக்கிய புள்ளி, GDP டிஃப்ளேட்டர் மற்றும் லோ பேஸ் எஃபெக்ட் இரண்டும் கூடுதலாக உதவியிருக்கிறது. கிறிசில் சீஃப் எக்கனாமிஸ்ட் தர்மகீர்த்தி அவர் சொல்வது, உணவு விலை குறைந்தது மக்களின் டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங்கை உயர்த்தியது. இது என்ன? மக்கள் இருக்கும் பணத்தை அத்தியாவசிய செலவுக்கு மட்டுமின்றி புதிய பொருட்கள் வாங்கவும் பயணம் செய்யவும் தயங்காமல் செலவழிச்சாங்க. GST குறைப்பு இந்த விளைவை மேலும் தள்ளிச் சென்றது. What about risks? இந்த வளர்ச்சி மகத்தானது. ஆனா அதை தொடர்ந்து சஸ்டைனபிள் ஆக்க சில ஆபத்துகளும் கண்காணிக்கப்படணும். 1. Nominal GDP growth only 8.7%. நிஜ வளர்ச்சி ரியல் GDP 8.2%, nominal 8.7%. இதன் அர்த்தம் பணவீக்கம் மிகவும் குறைவாக இருக்கிறது, வரி வசூல் சுமாராக இருக்கலாம். இது நாட்டின் வருமான கணக்கில் சில அழுத்தம் தரலாம். 2. மைனிங் துறை மழைக்காலத்தால் குறைவு.
காரணம் புரிந்து கொள்ளக்கூடியதே. ஆனா இந்த துறை நீண்ட கால வளர்ச்சிக்கு தேவையானது. 3. உலக வர்த்தக அபாயங்கள். அமெரிக்கா விதித்த புதிய இம்போர்ட் டாரிஃப்ஸ், சீனா growth சீராக இல்லாத நிலை, கச்சா எண்ணெய் விலை நிலைத்தன்மை இல்லை. இவைகள் இந்தியாவின் அடுத்த குவார்ட்டர் வளர்ச்சிக்கு சிறிதளவு தடையாக இருக்கலாம். 4. வரி வருவாய், குரோஸ் டாக்ஸ் ரெவென்யூ உயராமல் இருப்பது. 2025 முதல் 7 மாதங்களில் வரி வருவாய் மொத்தம் 4% மட்டுமே உயர்ந்துள்ளது. இது ஃபிஸ்கல் ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கலாம். Good news, private investment revival. Ans economist சொன்ன முக்கிய கருத்து, private investment மீண்டும் எழுந்து கொண்டிருக்கிறது. கிரெடிட் growth உயர்ந்தது, புதிய தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன, வணிக நம்பிக்கை இண்டெக்ஸ் மேம்பட்டுள்ளது. இது ஒரு மிக நல்ல அறிகுறி.
நண்பர்களே, இப்ப வர நாம எண்கள் பார்த்தோம், சதவிகிதங்கள் பார்த்தோம், துறைகள் பார்த்தோம், நிபுணர்களின் கணிப்புகளும் பார்த்தோம். ஆனா ஒரு உண்மையை நாம் நெஞ்சோட புரிஞ்சுக்கணும். GDP என்பது ஒரு கணக்கு மட்டுமல்ல, அது ஒரு நாட்டின் உயிர் சுழற்சி. அது ஒவ்வொரு இந்தியனின் சூழ்நிலையில் தாக்கம் ஏற்படுத்தும் சக்தி. இந்த 8.2% வளர்ச்சி பணக்காரருக்கு மட்டும் நன்மை தர்ற வளர்ச்சி இல்ல. உண்மையிலேயே நாட்டின் அடித்தள மனிதர்களின் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை ஊட்டும் செய்தி. எப்படி என்று பார்க்கலாம். 1. வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் முன்னேற்றம். ஒரு நாட்டின் சேவைத்துறையில் 9.2% வளர்ச்சி வந்திருந்தா, மேனுஃபேக்சரிங் 9.1 சதவீதமானா, கன்ஸ்ட்ரக்ஷன் 7.2 சதவீதமானா, அதன் முதல் விளைவு வேலைவாய்ப்புல தான் தெரியும். IT, finance, banking, retail, hospitality, factory jobs, supply chain வேலைகள், உள்கட்டமைப்பு வேலைகள், இன்ஜினியரிங் ஜாப்ஸ், இது எல்லாமே அடுத்த 6 முதல் 12 மாதங்களில் பெரும் எழுச்சி வரும் என பெரும்பாலான நிபுணர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதாவது உங்க குடும்பத்திலிருந்து யாராவது வேலை தேடுற நிலை இருந்தா இந்த எண் அவர்களுக்கான நம்பிக்கையோட கூடிய செய்தி. 2. சம்பளம் மற்றும் ஊதியம். மெதுவா ஆனால் உயர்ச்சி பாதை. நாடுகளின் சம்பள உயர்வு உண்மையான GDP வளர்ச்சியோட நெருங்கி தொடர்பு இருக்கும். 8.2% வளர்ச்சி இந்திய ஊதியப்படியை அடுத்த வருடம் மேலே தள்ளும் என நிபுணர்கள் சொல்றாங்க. ஏன்? நிறுவன வருமானம் அதிகரித்துள்ளது, வேலைவாய்ப்பு கூடி வருது, சேவைத்துறையில் தேவை அதிகரிச்சிருக்கு, திறமையான பணியாளர்கள் குறைவாக கிடைக்கிறாங்க. இவை எல்லாம் சேர்ந்தால் சம்பளம் உயர்வதை தடுக்க முடியாது. 3. பணவீக்கம் குறைவு. மக்களுக்கு ஒரு உண்மையான நிம்மதி. இந்த வருடம் அக்டோபரில் ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் 0.25% என்ற அதிக குறைந்த அளவுக்கு இருந்தது. அதனால உணவு விலைகள் நிலைத்த நிலையில், எரிபொருள் விலை திடீர் உயர்வில்லாமல் சில்லறை சந்தையில் அமைதி, மக்கள் செலவிடும் சக்தி அதிகரித்தது. இந்த குறைந்த பணவீக்கமும் இந்த வளர்ச்சிக்கு ஒரு தள்ளுபடி சக்தி. 4. வீட்டு கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் நம்பிக்கையோட மேலே. ரியல் எஸ்டேட் 10.2% வளர்ச்சி தர்றது சாதாரண விஷயம் இல்ல. இதன் பொருள் என்னன்னா, மக்கள் வீடுகள் வாங்குறாங்க, கட்டுமான வேலைகள் நீள்றது, புதிய பகுதிகள் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க, ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு பொருளாதாரம் உள்ளிருந்து வலிமையடைந்து கொண்டிருக்கு என்பதின் சான்று. 5. பொதுவான மக்கள் வாழ்க்கையில் மாற்றம். சில நேரங்களில் அரசு சொல்ற எண்கள், பத்திரிகையில் வரும் சதவிகிதங்கள் ஒரு மனிதனின் உண்மை வாழ்க்கைக்கு ஏற்றப்படவே மாட்டாது. ஆனா இந்த வளர்ச்சி வேற மாதிரி. என்ன மாற்றம்னா, வேலை கிடைக்க ஆரம்பிக்கும், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு நிதி சுலபம், வங்கிகள் கடன் கொடுக்க ஆர்வம் காட்டும், பொருட்கள் விலை நிலையாக இருக்கும், குடும்பம் தைரியமா பிளானிங் செய்ய முடியும், பயணம், கல்வி, செலவு எல்லாம் நியாயமான ரேஞ்சில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்ல ஒரு நாடு மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனும் முன்னேறுவான்.
அடுத்த ஓராண்டு இந்தியா எங்கு செல்கிறது? 1. RBI ரெப்போ கட் விரைவில் வருமா? இன்ஃப்ளேஷன் குறைந்துள்ளது, குரோத் அதிகமா இருக்கு, லிக்விடிட்டி நிலைமை மேம்பட்டிருக்கு. அதனால RBI இந்த வருடத்துக்குள்ள ரெப்போ ரேட் குறைத்தால் அதில் ஆச்சரியமில்லை. அது நடந்தால் வீட்டுக்கடன் தள்ளுபடி, வாகனக் கடன் சுலபம், வணிகக் கடன்கள் மலிவு, முதலீடு அதிகரிப்பு, நுகர்வு சக்தி உயர்வு. இது முழு பொருளாதாரத்தையும் வேகமா தள்ளும். 2. இந்தியா ஆசியாவின் வளர்ச்சி தலைவன். சீனாவின் வளர்ச்சி கீழே போகுது. ஈரோப்பாவின் வளர்ச்சி 1% கூட இல்லை. அமெரிக்கா வட்டி உயர்வு சைக்கிள்ல மந்தநிலை ரிஸ்க்குக்கு முகம் கொடுக்குது. ஆனா இந்தியா மட்டும் 8.2%. அதனால உலகளாவிய அரசியல் மாற்றங்கள் நடந்தாலும் இந்தியா குரோத் என்ஜினாக தொடர்ந்து இருக்கும். 3. private investment பூமா. அரசு முதலீட்டை விவாதிக்கலாம். ஆனா இந்தியா மிகப்பெரிய மாற்றத்துக்கு தயாராகிக்கிட்டு இருக்கு. Private investment upturn, bank credit உயர்ந்து வருகிறது, தொழில் முனைவோர் நம்பிக்கை ஃபோர்ஸ்ஃபுல், ஸ்டார்ட் அப்ஸ் மீண்டும் உயிர்ப்படுகிறது, மேனுஃபேக்சரிங் யூனிட் எக்ஸ்பான்ஷன்ஸ் நடக்கிறது. இது நீண்டகால வளர்ச்சியின் அடித்தளம். 4. Risks to watch. சில கவலைகளும் இருக்கு, அவற்றை கவனிக்கணும். அமெரிக்கா சீனா வர்த்தக மோதல், எண்ணெய் விலை திடீர் உயர்வு, nominal GDP growth குறைவு, வரி வசூல் அழுத்தம், உலக ரிசெஷன் ரிஸ்க். ஆனா இந்தியா இந்த ரிஸ்குகளை மேலாண்மை செய்யும் வல்லமை காட்டி வருகிறது. நண்பர்களே, இந்த 8.2% GDP வளர்ச்சி குறித்த சாதனை வளர்ச்சி ஒரு எண் மட்டுமல்ல. இது நமது உழைப்பின் அடையாளம், இந்திய இளைஞர்களின் முயற்சியின் பலன், சேவைத்துறையின் வலிமை, உற்பத்தி துறையின் எழுச்சி, நுகர்வோர் நம்பிக்கையின் வெற்றி, நிறுவனங்களின் வலுவான செயல்பாடு, அரசின் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரின் தாக்கம், இவை எல்லாம் சேர்ந்து இந்த சாதனை உருவானது. இது உள்ளிருந்து வளர்ந்து கொண்டிருக்கிறதின் சான்று. வெளியிலிருந்து வருவதல்ல, உள்ளிருந்து உருவாகும் எழுச்சி. உண்மையா சொன்னா இது ஆரம்பந்தான். இன்னும் பெரிய வளர்ச்சிக்கு இந்த எண்கள் அடித்தளம். இந்தியா அடுத்த 10 வருடங்களில் எப்படி மாற்றப்படலாம் என்று உலகமே கவனித்திருக்கிறது. இந்த வளர்ச்சி உண்மையான மக்களிடம் நன்மை சேர்த்தால் இந்தியாவின் பொருளாதார வரலாறே மாறும். அதை எதிர்நோக்கி நாமும் முன்னேற வேண்டும். இந்த 8.2% GDP வளர்ச்சி இந்தியாவின் அடுத்த 5 வருட வாழ்க்கையை எப்படி மாற்றும் என நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்க கருத்தை கீழே சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.